வா வா வா, அப்படியே வா, அப்படியே வா. அடிச்சு ஐம்பது கப்பா, அடிச்சு ஐம்பது கப்பா, வா. அடி வேண்டாம், நெருங்கி நெருங்கி வேண்டாம்ப்பா, கம்பு கிட்ட. ஆடு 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 ஆடு. அடப்பா போப்பா. ஏய்,
ஒண்ணும் நடக்காதுடா.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட.
என்னையா ஆள் மட்டும் சுத்துற கம்பு சுத்த மாட்டேங்குது. மாஸ்டர் சுத்துவாருன்னு மட்டும் தான் சொன்னேன், கம்பு சுத்துவாருன்னு சொல்லணும்.
சிட்டிக்குள்ள நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. நான் மயில்டா பரப்ப என்கிட்ட தகவல் வேலை கட்டாடி. நில்லு, மரியாதையா நில்லு, எனக்கு தெரியும்டா.
அப்படியே போங்க, விடாதீங்க. போங்க போங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பாப்பம்பட்டி அணியின் முதல் பேட்ஸ்மேன் இப்போது களத்தில் இறங்குகிறார்.
Next contestant.
நிக்கிறானா?
எங்க நிக்கிறா?
அண்ணே அதே இடத்துல நிக்கிறானா அவன்?
அரபாலாரில் ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
ஏ பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அட பாவி, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதுக்கு ஒரு ரெப்பரி வேற போடா.
இது எந்த ரூட்னே தெரியலையே. என்னடா பொத்து பொத்து விழுகுறாங்க?
பின்னால மொத்தமா விழுந்து கிடக்குறாங்க.
ஒண்ணும் ஆகலையோ?
ஐயோ, என்னடா டெட் பாடி மாதிரி கிடக்குறானுங்க.
எப்படி போற? நேரா போய் ரைட் கட் பண்ணு, போ, அப்படியே போ. வர்றேன் வர்றேன்.
To the wooden door of the velocity two feet five hundred meters
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நான் ரெடின்னு சொன்ன உடனே ரெடி. தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா,
எங்களுக்கெல்லாம் உசுருக்கு ஆபத்துனா கடல் மேலே ஓடுவோம் நாங்க.
சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா நெருங்கிட்டாங்களே, நெருங்கிட்டாங்களே.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
என்ன தம்பி பண்றீங்க?
ஸ்பூன்லிங்க ஆட்டம்னே.
ஸ்பூன்லிங்க?
ஆமா, என் வயல்ல இருக்க ஸ்பூனால நெம்பி எடுத்தா ஒரு கோல் அடிச்சிட்டேன்.
இதோ வந்துட்டேன்.
என்னாச்சு?
நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அடிவாசம் உள்ள ரோசா, நான் வந்து அணைக்கிற லேசா, பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா, அடிவாசம் உள்ள ரோசா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இன்னொரு ரவுண்ட் போலாமா?
டாய், உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு ரவுண்ட் போலாம்ல நான் சொல்றேன்.
அடுத்தபடியாக கணக்கம்பட்டியிலே பலமுறை பானை உடைத்து சாதனை படைத்த சித்தப்பா புலிப்பாண்டி அவர்கள் சிலம்பாட்ட வீரரும் கூட. அந்த புலி இப்பொழுது
என்ன என்னங்கடா ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்குறவா. ஏய் என்னங்கடா, எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
சாரி மாமா.
முடியாது முடியாது முடியாது. நான் சாப்பிட்டேன். ம், எல்லா கொட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன்.
Start music.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாருங்க.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாண்டி ஆண்டி ஆண்டி.
முட்டா பழுகு முட்டா பழுகு, எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். இப்ப விடுறா பாப்போம்.
ஹெவி டிராபிக்ல போறச்ச பட்டுன்னு அறுந்துடுத்து இன்னொரு பஸ்ஸுக்கு வச்சிருப்பேன்.
பாதை இந்த பக்கம் இருக்கு தலைவரே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அவன் என்னை தட்டி எழுப்பிட்டான். உள்ள தூங்குகின்ற கபாலிய சுரண்டி விட்டுட்டான். அவன் ரத்தம் பார்க்காம அந்த கபாலி தூங்க மாட்டான்.
இதான் நேரம், இந்த பேட்டை பாயிர நேரம்.
உன்னை கிட்ட வந்தா கருமாட்டி கொலையே பண்ணிடுவேன்.
சார், பேட்டை தரல அடிச்சாச்சு, பள்ளமாக்கி தண்ணி வர வச்சேன் சார்.
என் கண்ணுல இருந்து எதுவுமே தப்பா.
மூவாயிரம் கூட போடு, ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்டா.
ஏமா இங்க வாமா. ஏமா ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாருமா நீ?
சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரும் ரசிக்க முடியாது. ஆம்பா
என்ன என்ன எழவி அது?
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா அம்மா, ஐயா, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
இது கும்பி பாகம்பா. இதெல்லாம் கனெக்ஷன் கொடுத்தா பேக்ல ரெட் லைட் எரியுமே.
உனக்காக கண்ணே உனக்காக இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
ஆமாங்க,
இதெல்லாம் நியாய தர்மம் உங்களுக்கு.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.